Hi friends, welcome to K V channel. யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் தொக்கு சிம்பிளாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தொக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கலாம். நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தொக்கு வேணும்னா கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டா?
இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அது கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் கூட ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் ஒன்று போட்டிருக்கேன். ஏன்னா இன்னும் மிளகுத்தூளும் போட வேண்டியது இருக்குது, மிளகாத்தூளும் போட வேண்டியது இருக்குது. கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம்.
நம்ம தான் வாய்ஸ் கட் பண்ணிடுவோம்ல. சமைக்கிற சவுண்ட் எதுவும் வராது. சரி.
இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு தக்காளி. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகுத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான். கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது, அதனால் அதையே யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு அதுதான்.
கை.
அதிலே சிக்கனும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு மூடி வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும்.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. இது சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து சப்பாத்திக்கு தான் இது பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.